சமத்துவம், சமூக நீதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த திராவிட மாடல் ஆட்சி ஒவ்வொரு நகராட்சி துறையிலும் சமத்துவ பொங்கல் கொண்டாடுறாங்க. இது ரொம்ப வரவேற்கத்தக்கதுதான். இதுல புதுவிதமா என்ன ஒரு விஷயம் நடந்திருக்குதுன்னா, ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்னாடி ரம்ஜானை கொண்டாடும் விதமாக துப்புரவு பணியாளர்களுக்கு வந்து பிரியாணி கொடுப்பதற்காக குப்பை வண்டியில, எப்படியா இந்த குப்பை வண்டியில தாங்க பிரியாணி பார்சல் எடுத்துட்டு வந்தாங்க. இது சமூக வலைதளங்கள ரொம்பவே பேசும் பொருளாச்சு. சரி, ஓகே, அந்த விஷயத்தை எப்படியோ தெரியாம பண்ணிட்டாங்க, தவறுதலா பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை மன்னித்து ஏத்துக்கலாம்னா கூட, ஆனா இன்னைக்கு சமத்துவ பொங்கல்னு சொல்லிட்டு குடியாத்தம்ல உள்ள ஒரு நகராட்சியில கரும்பை வந்து எந்த வண்டியில எடுத்துட்டு வந்திருக்காங்க பாருங்க. இந்த குப்பை வண்டியில எடுத்துட்டு வந்திருக்காங்க. மனிதர்களை வந்து அன்றாட வாழ்க்கையில வந்து சமத்துவ பொங்கல் பொங்கல் கொண்டாடுறது வந்து ரொம்பவே வழக்கமா வச்சிருப்பாங்க. இந்த கரும்பை வந்து எல்லாருமே சாப்பிடுவாங்க தானே. அப்ப எப்படி இந்த குப்பை வண்டியில எடுத்துட்டு வராங்க? இதே அவங்க வீட்டுக்குனாக்கா அவங்க குப்பை வண்டியில எடுத்துட்டு போவாங்களா? மக்களாகி நீங்க இந்த விஷயத்தை கேள்வி கேளுங்க. எதுக்காகனா ஏற்கனவே பிரியாணியை வந்து குப்பை வண்டியில தான் எடுத்துட்டு போனாங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கு கரும்பும் குப்பை வண்டியில எடுத்துட்டு வந்துட்டாங்க. இந்த விஷயத்தை மீண்டும் மீண்டும் செய்யறாங்கன்னா ஒரு ஒரு துப்புரவு பணியாளர்கள் வந்து அவங்க மனசுலயும் இந்த அரசாலையும் எங்க வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிக்க வைக்குது. மட்டும் இல்லாம இந்த தமிழ்நாட்டிலே ரெண்டாவது இடத்துல இருக்கிற நகராட்சி எதுன்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த குடியாத்த நகராட்சி தான். இந்த குடியாத்த நகராட்சியில ஒரு கரும்பு எடுத்துட்டு வரதுக்கு ஒரு வேன் கூட இல்லையா? இப்ப ஆள்ற வாகனத்துல தான் கரும்பு யாராவது எடுத்துட்டு வருவாங்களா? இது எப்படி சாப்பிடுவாங்க? எப்படி சமத்துவம் ஆகும்? அப்போ மனிதர்களை வந்து யாருமே சமமா பார்க்கல. இங்க மேல கீழே ஏற்ற தாழ்வுன்ற வேறுபாடு இன்னும் இருந்துட்டே இருக்குது. வெறும் கட்சி கொள்கைக்காக மட்டுமே தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்து இந்த கொள்கையை வச்சுருக்கிறோம், அந்த கொள்கையை வச்சுருக்கிறோம்னு சொல்லிட்டு வெறும் கொள்கை மட்டும் தான் வச்சிருப்பாங்க. பின்பற்றலாம் மாட்டாங்க, அந்த கொள்கையை பின்பற்ற மாட்டாங்க. இதுல சற்று நல்லா சிந்திச்சு பாருங்க. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வு இருக்கவே கூடாது. மனிதர்களாக பிறந்த அனைவரும் எல்லாருமே சமம் தான். மக்களாகி நீங்க ஒவ்வொருத்தரும் இந்த தீய சக்தியை வெட்டுறதுக்கு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பொறுத்திருந்து பார்ப்போம். நீதி.